மாந்திரீகம், இது ஒரு திகில் கதை. வருண், சொல்லுங்கள் சார், கேப் ஏதாச்சும் ஃப்ரீயாக இருக்குதா? இல்லை சார், எல்லாம் சவாரி போயிடுச்சு, நானும் இப்போ போக போகிறேன். ஓகே ஓகே என்று ஃபோனை கட் செய்தான் ராகவ். சாந்தி, என்னங்க கேப்பெல்லாம் சவாரி போயிடுச்சு, எதுவும் ஆஃபீஸில் இல்லை. சரிங்க, அவளுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஓகே, கவிதாவை கூட்டிகிட்டு ஷாப்பிங் போயிட்டு வரேன் என்று மகளை அழைத்து கொண்டு தனது காரில் சென்றான். ராகவ் இந்த ஊரிலேயே பிறந்து வளர்ந்து தன் சொந்தத்திலேயே திருமணம் முடித்து கொண்டான். ஆரம்ப காலத்தில் டாக்ஸி ஓட ஆரம்பித்தவன் தனது முயற்சியில் பதினைந்து கார்கள் வைத்து கேப் சர்வீஸ் கம்பெனி ஒன்றை நடத்தி வருகிறான். வீட்டில் தனது அம்மா, மனைவி, பிள்ளையோடு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தி செல்கிறான். காலங்கள் உருண்டோடின. அம்மா உடம்புக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கு என்று ஒருவேளை காய்ச்சலோ தெரியலையேம்மா என்றான். செக் பண்ணி பார்த்தியா? இல்லைம்மா. என்னங்க ஆச்சு? காய்ச்சல்னு சொல்கிறான் சாந்தி. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பிசிஆர் எடுப்பாங்க என்றாள் சாந்தி. செக் பண்ணுனா தான் ஆகணும், இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறது? சரி, நான் போய் செக் பண்ணிட்டு வரேன். ஹாஸ்பிட்டல் நோக்கி கிளம்பினான். சில மணி நேரங்களில் வீட்டிற்கு வந்தான். என்ன சொன்னாங்க என்றாள் சாந்தியும் அம்மாவும். பிசிஆர் எடுத்தாங்க, ஒன்றும் இல்லையா, டேப்லெட் தந்திருக்காங்க, பார்க்கலாம். இரவானது. எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். நள்ளிரவு நேரம். உடம்பில் ஏதோ வலியை உணர்ந்து எழுந்தான். என்னது, முதுகு ரொம்ப வலிக்குது, படுத்த முறை சரியில்லையா என்று மறுபடியும் உறங்க தயாரானான். ஜன்னலின் அருகே ஏதோ சத்தம் கேட்டது போல் இருக்க அருகில் சென்று ஜன்னலை திறந்தான். சிறிது தூரத்தில் ஒரு பெண் வீட்டு பின்வாசலின் அருகே அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். இவ என்ன பண்றா இந்த நேரத்தில் என்று அம்மாவின் அறைக்கு சென்றான். அம்மா, அம்மா. என்ன ராகவ் இந்த நேரத்தில்? அந்த வேலைக்கார பொண்ணு இப்போ எதுக்கு வெளியே அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கா? என்னடா சொல்கிற என்று அவளின் அறையை லேசாக திறந்து பார்த்தாள். டேய், அவ உள்ள தூங்கிட்டு இருக்காடா. தூக்கமா? அப்ப அது யாரு? ஏதாவது கனவு கண்டிருப்ப, போய் தூங்கு என்றாள் அம்மா. யோசித்தவாறு அறைக்குள் சென்று ஜன்னலை திறந்து பார்த்தான். அங்கு யாருமே இல்லை. என்னங்க, என்ன பண்ணுறீங்க இந்த நேரத்தில்? சும்மா முதுகு வலியாக இருந்துச்சு, அதுதான். சரி, வந்து தூங்குங்க என்றவுடன் வந்து உறங்கினான். மறுநாளும் அவனுக்கு காய்ச்சல் அதிகமானது. வீட்டிலே ஆவி பிடித்து சில மூலிகைகளை சாப்பிட்டான். அன்று நள்ளிரவு அம்மா எழுந்து வெளியே சென்றாள். பாத்ரூம் செல்வதற்காக அறையிலிருந்து வெளியே வந்தாள். ஜன்னலின் அருகே நிழல் தெரிவது போன்றிருந்தது. மெதுவாக அருகில் சென்று பார்த்தாள். ஒரு பெண் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். உடனே பயத்தோடு வேலைக்காரி உறங்கும் அறையை திறந்து பார்த்தாள். அவள் உறங்கிக் கொண்டிருந்தாள். பயத்தோடு மீண்டும் அறைக்குள் நுழைந்து கதவை மூடிக்கொண்டாள். நேற்று ராகவ் சொன்னானே, இதை பார்த்து தான் சொன்னானா?
இதை பார்த்தான் சொல்லியிருப்பான் போல. விடிந்தது. இதை பற்றி ராகவிடம் பேசினாள். சாந்தியும் மகள் கவிதாவும் வீட்டுக்க வேலைக்கார பெண்ணும் பயத்தில் உறைந்து போயினர். ஊருக்குள்ள ஒரு பைத்தியக்கார பொண்ணு சுற்றிக்கிட்டு இருக்காளாம். சில நேரங்களில் சில வீட்டுக்குள்ளே வந்து இப்படி தான் நடந்துக்கிட்டு இருப்பாளாம். ஆபீஸில் பேசிக்கிட்டாங்க என்றான் ராகவ். சரி, கொஞ்ச நாள் பார்க்கலாம் என்றாள் அம்மா. சில நாட்களும் சென்றன. மேலும் ராகவுக்கு உடல்நிலை மோசமாகி கொண்டு சென்றது. பல இடங்களில் மருந்து எடுத்தும் எந்த பலனும் இல்லை. உடலும் மெலிந்து போனது. தொழிலும் தோய்ந்து போனது. ஒன்று இரண்டு கார்களைத் தவிர மற்ற கார்கள் ஆபீஸிலேயே நின்றன. சவாரியும் வரவில்லை. மேடம் வாங்க அருண். சார் எப்படி இருக்காரு? வர வர மோசமாக தான் ஆகிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் காட்டியாச்சு, எந்த பலனும் இல்லை. பயமாக இருக்குது. ஒன்றும் யோசிக்காதீங்க மேடம், சரியாயிடும். கொஞ்ச நாளாகவே சவாரியே கிடைக்க மாட்டேங்குது. எல்லா காரும் ஆஃபீஸ்லேயே தான் நிற்கிது. சம்பளம் தேதியும் வருது. அதான் வந்தேன். நான் அவர்கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண சொல்கிறேன். சரி மேடம் என்று கிளம்பினான் வருண். சாந்தி, இது எனக்கு சரியாக படலை. ஏன்னா அடிக்கடி ஒரு பெண்ணோட உருவம் வீட்டுக்கு பின்னால் தெரியுது. ராகமும் உடம்பு நாளுக்கு நாள் மோசமாயிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸும் ரொம்ப கீழே போயிடுச்சு. எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமாக இருக்குது. என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு சாமியார் ஒருத்தரை தெரியும், அவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் பார்க்கலாம் என்று அன்றே கூட்டிகிட்டு சென்றனர். வாங்க, உள்ளே வாங்க, உட்காருங்க. சரி சாமி என்று மூவரும் அமர்ந்தார்கள். கவிதாவும் வேலைக்கார பெண்ணும் வீட்டிலே இருந்தார்கள். சாமி, என்னாச்சுன்னா எனக்கு தெரியும் என்று கண்மூடிக்கொண்டு நடந்தவற்றை அப்படியே கூறினார். சாமி, இதுக்கு என்ன பண்ணுறது? சாமி சில மந்திரங்கள் ஓத ஆரம்பித்தார். சில நிமிடங்களில் ராகவ் பெண்ணின் குரல் கலந்த சத்தமாக கத்த ஆரம்பித்தான். சாந்தியும் அம்மாவும் பயத்தில் ஆடிப்போய் நின்றனர். சாமி மந்திரங்கள் ஓத, நிறுத்து, பூஜை நிறுத்து என்றான் அந்த ஆணும் பெண்ணும் கலந்த குரல். மீண்டும் சாமியார் மந்திரங்கள் ஓத ராகவை கையசையாமல் அப்படியே நின்றது. யார் நீ? இப்போ சொல்ல போறியா இல்லை உன்னை வெளியே எடுத்து அழிச்சிடவா எனவும் ராகவுடைய கை கால்கள் அசையாமல் நின்றன. சொல்கிறேன் சொல்கிறேன் என்றான் ராகவ். ராகவுக்கு என்னதான் ஆச்சு? நல்லா இருந்தவன் இப்படி போக என்னதான் காரணம்? இப்படியாக என்னதான் காரணம் சொல்லுங்க சாமி. சார், பக்கத்தில் ஒரு ஆபீஸ் கட்ட போகிறாங்க போல இருக்கே சார் என்றான் வருண். ஆமாம், நானும் பார்த்தேன். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே என்றான் ராகவ். ஓகே சார், சவாரி வந்துட்டுருக்கு, நான் கிளம்புறேன். அப்புறம் வருண், நூற்றி அறுபது நம்பர் யார்? கோபிநாத்தா? ஆமாம் சார், நேற்று ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இனி கம்ப்ளைண்ட் வராமல் பார்த்துக்க சொல்லிவிடுங்க. Okay sir. சில நாட்கள் சென்றன. ராகவ் ஆபீஸின் பக்கத்தில் உள்ள ஆபீஸின் வேலை தொண்ணூறு பர்சன்ட் முடிந்தது. அன்று கண்ணன் கேப் சர்வீஸ் என்று போர்டு மாட்டப்பட்டது. ஆபீஸிலிருந்து ராகவ் வெளியே வந்தான். அருகில் அதை பார்த்துவிட்டு சற்றே அதிர்ச்சி அடைந்தான். அந்த ஆபீஸின் அருகே கார் ஒன்று நிற்க சில பேர் அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள். ராகவ் அவர்கள் அருகே சென்றான். ஹாய், வணக்கம். வணக்கம், வாங்க. இந்த ஆபீஸ் ஓனர் யார்? நான் தான் கண்ணன், என்னோட நேம் தான் வச்சுருக்கேன்.
ஓ சார், பக்கத்தில் நான் ரொம்ப காலமாக கேப் சர்வீஸ் நடத்துகிறேன். அதுவும் இதே ஊர்க்காரன். இப்போ நீங்களும் இந்த இடத்துல ஆரம்பிக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தான் சார் வரும். இந்த ஏரியா மக்கள் எல்லாமே என்னோட கேப்பை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால் உங்களுக்கு நஷ்டம் வரும். உங்கள் கேப்பை யூஸ் பண்ணும்போது எனக்கு நஷ்டம் வரும். எப்படி பார்த்தாலும் பாதிக்கு பாதி ரெண்டு பேருக்குமே பாதிப்பு இருக்கே சார். ஸோ நீங்கள் வேறு இடத்துல ஆரம்பிக்கிறது தான் சார் நல்லது. இது நல்லதுக்கு சொல்கிறேன். என்னோடய ஆஃபீஸில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்களையும் பார்க்கணுமே இல்லை சார், அதான் சொல்கிறேன். யோ என்ன போறாமையா இல்லை பயமா? உன்னோட கஸ்டமர்ஸ் எல்லோரும் என்கிட்ட வந்துடுவாங்கன்னு. ஹலோ, எனக்கு பொறாமை போட்டி எதுவும் இல்லை சார். என்னோட கஸ்டமர்ஸ் என்னோட கேப் தவிர வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஏன்னா உங்கள் ஆஃபீஸ்லேயும் பல பேர் வேலை செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கும் நேரத்துக்கு சம்பளம் கொடுக்கணுமே, அதான் சொன்னேன். அவங்களோட வாழ்வாதாரத்தையும் பார்க்கணுமே. நீ அட்வைஸ் பண்ணி கிழிச்சது போதும், இடத்த காலி பண்ணு. ஓகே, இனி உங்கள் கஷ்டம் என்று சிரித்து கொண்டு ராகவ் சென்றான். சில நாட்கள் சென்றன. கண்ணன் ஒரு பெரிய மந்திரவாதியை பார்க்கச் சென்றான். சொல்லுங்க, என்ன பண்ணணும்? சாமி, என்னோட தொழில் ரொம்ப மோசமாக இருக்குது. பக்கத்தில் என்னோட ஆபீஸ் மாதிரி ஒன்று இருக்குதுல்ல, கஸ்டமர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. பணம் எவ்வளோ வேணும்னாலும் நான் தரேன். அவன் ஆபீஸை க்ளோஸ் பண்ணணும். ஓகே, பண்ணித்தரேன் என்ற ஒரு தொகை பணம் பெற்று அந்த தீய பூஜையை செய்தார் சாமியார். சில நிமிடங்களில் சில பொருட்கள் கொடுத்து, இந்த ஜாடிக்குள்ள ஒரு பெண்ணோட ஆத்மா இருக்குது. ரெண்டு ஆத்மா இருந்தது. அதில் ஒரு ஆத்மாவை சிறப்பிடிச்சி கொடுத்துருக்கேன். இன்னொரு ஆத்மா என் மந்திர சக்தியால் சிறப்பிடிச்சி ஒரு குளத்துல அடியில் புதைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு ஆத்மாவா? ஆமாம், ஒரு ஆத்மா அம்மா, மற்ற ஆத்மா பொண்ணு. அது வேற யாரும் இல்லை, அவங்க அந்த ஆஃபீஸில் வேலை செஞ்ச ஒருத்தரோட பொண்டாட்டியும் பொண்ணும் தான். அவன் தினமும் குடிக்கிறதுனால வீட்டில் அடிக்கடி தகராறு ஏற்படுது. அதனால் ரெண்டு பேரும் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவனையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த ரெண்டு பேரோட ஆவியும் அந்த வீட்டை சுற்றி அந்த ஆஃபீஸை சுற்றியும் தான் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால் ரெண்டு ஆவியையும் சிறப்பிடிச்சி அம்மா ஆத்மாவை உன்கிட்ட கொடுத்துருக்கேன். அந்த ஆத்மா வேலையை சரிவர செஞ்சால் அவளோட பொண்ணு ஆத்மாவை விடுவிச்சு ரெண்டு ஆத்மாவையும் சாந்தி அடைய வைப்பேன். இல்லைன்னா அவள் பொண்ணு ஆத்மாவை அழிச்சிடுவேன். ஓகே சாமி, இதை அந்த ஆபீஸ் ஓனர் வீட்டில் புதைக்கணும். அது உன்னோட முயற்சி. ஓகே சாமி என்று கிளம்பினான். சில மணி நேரங்களில் ஆபீஸ் வந்தடைந்தான். ஆபீஸ் வெளியே வருண் நின்று கொண்டிருந்தான். இவன்தான் அங்கே எல்லாமே, இவனை கரெக்ட் பண்ணும்னா சாதிச்சிடலாம் என்று அவனை அழைத்தான். சொல்லுங்க சார், உன் கூட கொஞ்சம் தனியாக பேசணும், ஆபீஸுக்கு வரீங்களா? ஓகே சார் என்று உள்ளே சென்றான். அங்கே சென்று உட்கார்ந்ததும் மேசையில் இரண்டு காசு கட்டுகளை போட்டான். வருண் திகைத்து நின்றான். இதில் ஒரு லட்சம் இருக்கு, கிட்டத்தட்ட உன்னோட ஆறு மாத சம்பளம். ஒரு வேலையை செஞ்சு கொடுத்தீனியா இந்த பணம் உனக்குத்தான். சார், அது வந்து பெரிய வேலை ஒன்றுமில்லை. நான் ஒரு பொருள் தருவேன், அதை உன்னோட ஓனர் வீட்டில் புதைக்கணும், அவ்வளோதான்.
ஐயோ, என்னால் முடியாது, அவருக்கு துரோகம் பண்ண முடியாது என்றவுடன் மற்றும் ஒரு பணக்கட்டை மேசையில் போட்டான். ஒன்றரை லட்சம் இருக்கு. வருண் யோசித்தபடி பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒத்துக்கொண்டு அந்த பொருளை கொண்டு வந்து தனது காரில் வைத்து கொண்டான். நேரம் வரும் வரை காத்து கொண்டிருந்தான். மாலை நேரம். வருண், சொல்லுங்க சார். வீட்டில் எல்லாரும் கோயிலுக்கு போக போகிறாங்க, அவங்கள விட்டுட்டு வீட்டு சாவி தருவாங்க, வாங்கிட்டு வாங்க. நான் லேட்டாகி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் பிக்கப் பண்ணிக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே சார் என்று சொன்னான். அவர்களை கோயிலில் விட்டுவிட்டு ராகவ் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு பின்னால் அதை புதைத்துவிட்டு சாவியை ராகவ் கையில் கொடுத்தான். வெளியே வந்து கண்ணனுக்கு போன் செய்து புதைத்ததை கூறி பணத்தை வாங்கி கொண்டான். அதன் பிறகுதான் ராகவ் உடல்நிலை மற்றும் தொழில் பாதிக்கப்பட்டது என்று கூறி முடிந்தது. சாந்தியும் அம்மாவும் வருண் மீது கடும் கோபம் கொண்டனர். சரி, உனக்கு நான் உதவி செய்கிறேன், உன்னையும் உன்னோட பொண்ணு ஆத்மாவையும் நான் சாந்தி அடைய வைக்கிறேன். நீ என்ன செய்யணும்? இவர் வீட்டில் எந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு, உன்னோட பொண்ணோட ஆத்மா எங்கே புதைக்கப்பட்டிருக்குன்னு காட்டித்தா, நான் காட்டித்தரேன் என்ற இடத்தை ராக உடலில் இருந்தே அங்கே சென்று காட்டி கொடுத்தது. அவற்றை அந்த சாமியார் எடுத்து பூஜைகள் செய்து சாந்தி அடைய செய்தார். இனி எந்த ஏவலும் செய்வனையும் மாந்திரீகமும் ராகவுக்கும் குடும்பத்துக்கும் தொழிலுக்கும் பாதிக்காத வண்ணம் பூஜை செய்து சில பொருட்களை வீட்டில் வைத்துக் கொள்ளுமாறு கொடுத்து விட்டார். சில நாட்களில் ராகவ் வழக்கத்துக்கு திரும்பினான். தொழிலும் வழக்கத்துக்கு திரும்பியது. வருண் சார், உனக்கு பணம் தேவைன்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லைன்னா வீட்டு செலவு அதிகமாயிடுச்சு சார், சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம், நான் செஞ்சிருக்க போகிறேன். ஆனால் நீ இப்படி பண்ணியடா, எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தான்டா உன் மேலே, சுக்கு நூறாக்கிட்டல. உடனே ராகவ் காலில் விழுந்து, பணத்தாசையில் அப்படி பண்ணிட்டேன் சார், மன்னிச்சுக்கோங்க சார். ஒன்று சொல்கிறேன் வருண், பணம் வாழ்க்கையில் முக்கியம்தான், ஆனால் பணமே முக்கியமாக ஆகிடக்கூடாது. அதனால் உனக்கு மட்டும் இல்லை, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு தான். இனி தவறு நடக்காமல் பார்த்துக்கோ. நன்றி சார், நன்றி என்று கண் கலங்கியவாறு சென்றான். ராகவ் வெளியே வந்தான். கண்ணன் ஆபீஸிலிருந்து பொருட்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டிருந்தான். அங்கே சென்று கண்ணனை பார்த்து, தொழில் வளர்ச்சி நம்மளோட முயற்சி, உழைப்பு, மற்றவங்க நம்ம மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் இருக்குது, புரிஞ்சுக்கிட்டா சரி என்று சொல்லி சென்றான். கண்ணனும் தலை குனிந்தவாறு தனது காரில் ஏறிச் செல்ல ஆபீஸ் பொருட்களை ஏற்றிய லாரியும் பின்னாலேயே சென்றது.